ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள் ஆடம்பரமாக வாழ்வதற்காக எதையும் செய்வார்கள். எதையும் செய்வார்கள். அப்படி ஒரு எளிமையாக வாழ்கிறவங்க தான் இதை செய்யக்கூடாது, மனசாட்சிக்கு வந்து சில வேலைகளை செய்ய மாட்டாங்க, நேர்மையாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க, கட்டுப்பாடாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க எளிமையாக தான் வாழ்கிறாங்க. ஆனால் ஆடம்பரமாக வாழ்வதற்கு நிறைய பணம் தேவை. அப்படி இருக்கும்போது அதற்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? லஞ்சம் வாங்குவீங்க. ஒரு கான்ட்ராக்டை பிடிக்கணும் அப்படின்னா யாருக்கு லஞ்சம் கொடுக்கலாம், யாருக்கு ஊழல், அந்த காரியம் நடக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதிகாரிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு லஞ்சம் கொடுத்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், வாய்ப்புகளை பெற வேண்டும், தொழில் அந்த அப்போ அப்படி இருக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஒரு ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள் அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, பணத்தை சம்பாதிப்பதற்காக. அதே நேரத்தில் அந்த ஆடம்பர வாழ்க்கையை தக்க வைத்து கொள்ள வேண்டுமென்றாலும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. யாரை கால காலை வாரி விடனாலும் விடுவாங்க. அப்புறம் யாரை ஏமாத்துற, நம்பிக்கை துரோகம், இப்படி இப்படி ஒரு பழக்கத்திற்கு பழக்கத்திற்கு இயல்பு, இப்படிப்பட்ட இயல்புடையவர்கள் தான் ஆடம்பரமாகவே வாழ முடியும். என்ன வேணாலும் பண்ணுற என்ன வேணாலும் பண்ணுவதற்கு எல்லாருக்கும் முடியாது. எல்லாராலும் இப்போ எளிமையாக வாழ்கிறவங்க மனசாட்சிக்கு பயப்படுவாங்க, நேர்மையாக இருக்கணும், அப்படி அமைதியாக இருக்கணும், மனசு அமைதியாக இருக்கணும், அவங்க ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்படிப்பட்டவங்களால ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசையாக வராது. அவங்களால ஆடம்பரமாக வாழணும்னு நினச்சா நிறைய பணம் சம்பாதிக்கனால முடியவும் முடியாது. ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்யவே அவங்களுக்கு பிடிக்காது. வீட்டுக்கு வரணும், குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும் அப்படி ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள் அந்த ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அப்படி செய்ய தெரிந்தவர்கள் மட்டும்தான் அதிகமான பணத்தையும் சம்பாதிக்க முடியும். அதிகாரிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அந்த தொழில் வாய்ப்பை பெறுவது, ஒரு தொழில் தொடங்கணும், ஈஸியாக அனுமதி தரமாட்டாங்க. அப்போ அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கணும், அரசியல்வாதிகளுக்கு லஞ்சம் கொடுக்கணும், தனிப்பட்ட முறையில் கவனிக்கணும். அவங்களுக்கு பா என்ன வேணாலும் பண்ணி கொடுப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு, அதிகாரிகளுக்கும் மது அருந்தி மது வாங்கி கொடுப்பார்கள், அல்லது விபச்சாரத்திற்கு கூட ஏற்பாடு செய்வார்கள். அந்த அதிகாரிகளின் பலவீனத்தை புரிந்து கொண்டு என்ன வேண்டுமானாலும் ஏற்பாடு செய்வார்கள். பெண்களை ஏற்பாடு செய்வார்கள், அல்லது ஒரு பெண் அதிகாரியாக இருந்தால் அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதை ஆண்களை ஏற்பாடு செய்வார்கள். எல்லா மாமா வேலையும் பார்த்து தான் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறவர்கள் தனது காரியத்தை சாதிப்பார்கள். காரியம் வெற்றி பெற வேண்டும், அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். யாரா யாரா தடையாக இருந்தால் அவங்கள கூட போட்டு தள்ளுறது, அடிக்கிறது, மிரட்டுறது, இப்படி என்ன வேணுமோ அப்படி செய்ய பழகியவர்களால் மட்டும்தான் அளவுக்கு அதிகமான பணத்தை சம்பாதிக்க முடியும், ஆடம்பரமாக வாழ முடியும். இப்படி கஷ்டப்பட்டு ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு அது வந்து கையை விட்டு போயிடக்கூடாது. நடுத்தருக்கு வந்தால் எல்லாம் சிரிக்க சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அதை தக்க வச்சுக்கணுங்கிறக்காகவும் இவங்க அந்த ஆடம்பர வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் என்ன வேணுமானாலும் செய்வாங்க. ஏன்னா திரும்பவும் வறுமைக்கு போயிட்டோம், ஏழ்மைக்கு போயிட்டோம் அப்படின்னா எல்லோரும் சிரிப்பாங்க. ஆகான்னு வளர்ந்த ஒருத்தன் இன்றைக்கி பார்த்தா வாடகை வாடகை வீட்டில் இருக்கார் அப்படின்னு சிரிச்சிருவாங்க. அதனால் ஆடம்பரமாக வாழும்போது அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக என்ன வேணாலும் செய்வாங்க. வாழ்வதற்காகவும் என்ன செய்வாங்க, ஆடம்பரமாக அந்த ஆடம்பர வாழ்க்கையை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவும் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை முறைக்கு பேர் தான் ஆடம்பர வாழ்க்கை. ஆனால் ஒரு ஒரு எளிமையானவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு தேவை இவ்வளவுதான், இந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக யாரையும் ஏமாற்றணுங்கிற அவசியம் இல்லை, யாருக்கும் ஊழலோ லஞ்சமோ கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, பொய் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, நம்பிக்கை துரோகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை யாரால் முடியும் என்றால் எளிமையாக வாழ்கிறவர்களால் மட்டும்தான். இப்போ மக்கள் அனைவரும் எளிமையாக வாழணும் அப்படின்னா ஊழல் வா ஊழல் பண்ணக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படின்னா எளிமையாக வாழ்வதை கட்டாயப்படுத்த வேண்டும். எப்படி கட்டாயப்படுத்துவது? வீடுகளை பெரிதாக யாரும் கட்டக்கூடாது. வீடுகளை அப்படி சொல்லக்கூடாது. வீடு இப்படித்தான் இப்படித்தான் ஒரு வீடுன்னா இப்படித்தான்ப்பா இருக்கணும். இப்போ ஒரு காக்காவோட கூடு இருக்குது, கூடு ஒரு கூடு பெருசாக இருக்குது, ஒரு கூடு சின்னதாக இருக்குது, அப்படி இருக்கா? இல்லை இல்லை, கூடு இப்போ வீடுன்னா மனிதனுடைய வீடு இதுதான், இப்படித்தான் வீடு இருக்கணும் அப்படின்னு ஒரு வரைபடம், எளிமையான வரைபடம். அவரவர் வேலையை அவரவரே செய்கிற ஒரு வீடு. அதை அதை அரசாங்கமே கட்டி கொடுக்கலாம், அல்லது நீயாவே கட்டிக்கிட்டால் கூட இப்படித்தான் கட்டணும். அரசாங்கம் கட்டி கொடுத்து அதற்கு ஒரு வாடகை வாங்கி கொள்ளலாம். ஒரு வீட்டுக்கு மாதம் ஆயிரம் ரூபா வாடகை வாங்கிக்கலாம். எனக்கு ஒரு வீடு தேவைன்னா எனக்கு ஒரு வீட்டை அரசாங்கமே கட்டி கொடுக்க வேண்டும். என்னிடமிருந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வாடகை வாங்கி கொள்ள வேண்டும். அப்போ தான் புதிய வீடுகளை கட்டி கொடுக்க முடியும் அரசாங்கத்தால். அந்த மாதிரி பத்து அடிக்கு பத்து பத்து அடி அகலம், பத்து அடி நீட்டத்தில் ஒரு படுக்கை அறை, அப்புறமா ஒரு சின்னதாக கழிவறை, குளியலறை, சமையலறை. இப்படி இதுதான் ஒருவருக்கான வீடு. இப்படி ஒரு குடும்பத்து ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருக்கு இது போன்ற வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும். ஒருத்தரோட வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. ஏன்னா அவரவர் வேலையை அவரவரே செய்ய வேண்டும். ஒரு கணவன் வீட்டுக்குள்ளே மனைவி போகக்கூடாது, மனைவி வீட்டுக்குள்ளே கணவன் போகக்கூடாது. அப்போ கணவன் மனைவி சம்ப சந்தித்து சந்தித்து தாம்பத்தியம் வைத்துக் கொள்வதற்கு தனி தனி அறை இருக்க வேண்டும் வெளியே. இப்படி ஒரு ஏற்பாடு. இந்த மாதிரி மக்களை எளிமையாக வாழ செய்ய வேண்டும், ஏற்றத்தாழ்வு இல்லாமல். நாம் எல்லாரும் சமம். நீ இன்ஜினியராக இருக்கலாம், உயர்ந்தவராக இருக்கலாம், நீ வந்து வாட்ச்மேனாக இருக்கலாம், அல்லது வந்து நீ ஒரு ஒரு பியூனாக இருக்கலாம், அது முக்கியம் கிடையாது. ஆனால் மனிதர்களாகிய நாம் அனைவரும் தொழில் தான் நம்ம ஏற்றத்தாழ்வு. தொழிலில் நீ பெரிய ஆளாக இருக்கலாம், சின்னதாக இருக்கலாம், நீ டாக்டராக இருக்கலாம், நர்ஸாக இருக்கலாம். ஆனால் வந்து வீடுன்னு வரும்போது நாம் அனைவரும் ஒன்று. உன்னுடைய ஒரு டாக்டர் வீடும் ஒன்றா தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு நர்ஸோட வீடும் இங்கே ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே அப்படி ஒரு வீடுகளில் நாம் அனைவரும் ஒன்று என்கிற உணர்வை பெற வேண்டும். ஆனால் ஒரு டாக்டர்கிட்ட நிறைய பணம் இருக்கலாம். பணங்கிறது வந்து அது மறைச்சு தான் வச்சுருப்பாங்க, வெளியே தெரியாது. அந்த பணத்தை வச்சு, ஏன்னா அவர் ப டாக்டருக்கு நிறைய சம்பளம் கொடுக்கணும், அவருக்கு அந்த வேலை. அப்போ நர்ஸுக்கு அதை விட கம்மியாக தான் சம்பளம். அந்த ச தொழில் சம்பளம் என்பது ஏற்றத்தாழ்வு இருக்கும். அந்த சம்பளத்தை வச்சு அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம். ஆனால் வீடுங்கிறது ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி அப்போ தான் மக்கள் வந்து ஆடம்பரமாக வாழ்வதற்கு எதையும் செய்ய துணிவார்கள். லஞ்சம் வாங்குற ஊழலை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல அவங்க அந்த அதை ஊழல் பண்ணுறதுக்கு என்ன காரணம், லஞ்சம் வாங்குறதுக்கு என்ன காரணம், அதை முதல்ல அந்த காரணத்தை கண்டறிந்து ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசையில் தான் ஊழல் பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க. அப்போ ஆடம்பரமாக வாழ முடியாததுக்கு ஒரு கட்டுப்பாடு. யாராலையும் ஆடம்பரமாக வாழ முடியாது. இப்படித்தான் வீடுகளில் வசிக்கும். உங்கள் வீடுகளை பங்களா கட்ட முடியாது. வீடுகளில் யாரும் வே வேலைக்கு ஆள் வைக்க முடியாது. அப்படின்னாலே ஒருத்தன் பெரிய வீடு கட்ட மாட்டான். ஏன்னா பெரிய வீடு எதனால் கட்டுறாங்க? பெரிய வீட்டை கட்டிட்டு வீட்டு வேலை செய்வதற்கு ஆட்களை வைத்துக் கொள்ளலாம் என்கிற நம்பிக்கையில் தான் பெரிய வீடுகளை கட்டுகிறார்கள். நீ வந்து வீட்டு வீட்டு வேலைக்கே யாரும் ஆள் வச்சிக்கூடாது அப்படின்னா பெரிய வீடே கட்ட மாட்டாங்க. க கட்டினா எல்லாம் குப்பையாயிடும், சுத்தமாக வச்சிக்க முடியாமல் குப்பையாயிடும். அதனால் இப்படி வந்து ஈஸியாக மனிதர்களை எளிமையாக வாழ வைப்பதன் மூலம் ஒரு ஒழுக்கமான ஒரு சமுதாயத்தை நம்மால் ஈஸியாக உருவாக்க முடியும். லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத ஒரு மக்களை நாம் உருவாக்க முடியும்.